ராசா, ராசா,
என்னம்மா?
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
துணி எடுக்க போனல, அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
டே ராசா, அம்மா இப்படி சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காதடா. நீ துணி எடுக்கிறதுக்கெல்லாம் வேணாண்டா.
துணி எடுக்க வேணாமா? ஏம்மா?
இல்லடா, அங்க அன்னைக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்காது வேற. அதுவும் இல்லாம இந்த காவியா விஷயம் எல்லாமே வேற தெரியும். அங்க வந்தா உன்னை யாரும் மதிக்கவும் மாட்டாங்க. அதனால நீ பாட்டுக்கு இங்கேயே இரு, தோட்டத்துக்கு போய் அதை இதுன்னு பார்த்துக்கிட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம். ஆ?
ஏம்மா, அதுக்கோசரம் என் தங்கச்சி இதுக்கு கூட நான் வரக்கூடாதா?
ஏண்டா, இப்போதைக்கு உன் தங்கச்சி வாழ்க்கை தான்டா முக்கியம். உன் வாழ்க்கையும் இப்படி ஆகி உன் தங்கச்சி வாழ்க்கையும் இப்படி ஆகணுமா? ஒழுங்கா சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு தோட்டத்துல போயிட்டு எதையாவது ஒரு வேலை வெட்டிய பாரு. நீ ஒன்றும் வர வேணானா வர வேணாம், அவ்வளோதான். உன்னால உன் தங்கச்சி வாழ்க்கை கெட்டுதுன்னு இருக்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ உருப்படாம வேலை வெட்டிக்கு போகாம இப்படியே தண்டத்துக்கு திரிஞ்சுக்கிட்டு இருப்ப. ஆ? அங்க வரவங்க எல்லாரும் உன்னைய வச்சுக்கிட்டு உன் தங்கச்சி ஏதாவது சொன்னாங்கன்னா அப்புறம் நானும் உங்க அப்பாவும் முகத்தை தூக்கிட்டு போய் எங்க வச்சுக்கிறது? நாங்களே கையில காலில் விழுந்து அவங்கள சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. உன்னால அவ வாழ்க்கை கெடக்கூடாது, அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்க.
ஏம்மா, நான் வந்தா என் தங்கச்சி வாழ்க்கை இப்படி ஆயிடும். கல்யாணத்துக்காவது நான் வரலாமா, இல்ல அதுக்கும் நான் வரக்கூடாதா?
புரிஞ்சுக்கடா, உன் தங்கச்சி வாழ்க்கை முக்கியம்டா.
சரிம்மா, சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஒருத்தரோட வாழ்க்கை மட்டும் கெட்டு போச்சுன்னா கூட பிறந்தவங்கள இருந்து பெத்தவங்க கூட மதிக்க மாட்டாங்கன்னு இப்பதான் தெரியும்.
ஐயோ, இந்த வீட்ல யாருக்காவது பொறுப்பு இருக்கா? மணி வேற ஆயிடுச்சு, கிளம்பியே வர மாட்டேங்கிறீங்க. அம்மா, அப்பா, அண்ணா, எல்லாம் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏ முட்டை போண்டா, ஏன் இப்படி ஏலம் போட்டுட்டு இருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
டேய் அண்ணா, கொஞ்சமாவது இந்த வீட்ல உள்ளவங்களுக்கு பொறுப்பு இருக்கா? உனக்கு தானே கல்யாணம்.
ஆமா, எனக்கு தான் கல்யாணம். இப்ப அதனால என்ன?
Dress எடுக்க போகணும், நேரங்காலமா கிளம்புறாங்களான்னு பாத்தியா? யாருக்குமே பொறுப்பு இல்ல.
பொறுப்பு வெங்காயத்தை பத்தி பேசுற மூஞ்சா பாரு. உனக்கு துணி வேணும்ன்றதுக்கோசரம் பறந்துட்டு இருக்கியா நீ?
ஐயோ ஐயோ, அம்மா, அண்ணா, ஐயோ காப்பாத்துங்க. டேய், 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 புள்ளடா புள்ளடா, இறக்கி விடுறா.
ஏமா பண்ற கொழுப்பு தாங்கலமா.
ஐயோ காப்பாத்துமா, ஐயோ அம்மா.
ஒழுங்கா இருக்கியா? அப்பதான் விடுவேன்.
ஐயோ ஒழுங்கா இருக்கண்ணா, ஒழுங்கா இருக்கண்ணா, இறக்கி விடுனா.
சரி, பாவம்னு பொழைச்சு போன்னு விடுறேன்.
சீ, நீ எல்லாம் மனுஷனே இல்ல தெரியுமா?
என்ன மறுபடியும் தூக்கணுமா?
சும்மா. டேய், ஏழு கழுத வயசாயும் இன்னமும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
ஏமா, நான் என்ன வேற யாரு கூடயே விளையாண்டேன்? என் தங்கச்சி கூட தானே.
உன் தங்கச்சி தாண்டா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு கல்யாணம் ஆகி வீட்டுக்கு மரும வர போற, இன்னமும் இவகிட்ட என்னமோ சின்ன பிள்ளை கணக்கா விளையாண்டுகிட்டு இருந்தா வர மருமவை எப்படிடா மதிப்பா?
ஏமா, எனக்கு கல்யாணமே ஆனாலும் என் தங்கச்சி கிட்ட நான் இப்படிதான் விளையாடுவேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி அவளுக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன்.
உங்களை திருத்தவே முடியாது.
என்னங்க காருக்கு சொல்ல போனீங்களே, என்னாச்சு? அப்பா கார்ல நான் தான் ஜன்னல் சீட்ல உட்காருவேன்.
அட நீங்க வேற கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. காருக்கு சொன்னேன் இல்லம்மா, அவன் அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கு விசேஷத்துக்கு போகணும்ட்டு கிளம்பி இருக்கான் காலையில 4 மணிக்கு. அதனால இப்ப கார்ல போக முடியாது.
கார் இல்லையா? ஏங்க அவங்கிட்ட சொன்னீங்க தானே இன்னைக்கு கல்யாணத்துக்கு பட்டு எடுக்க போகணும், வண்டி வேணும்னு.
ஏமா சொல்லதாம செஞ்சேன். அவன் திருதுப்புன்னு அவங்க மாமியார் வீட்டுல இருந்து விசேஷத்துக்கு சொல்லிட்டாங்க. வீட்டுல கிளம்பலன்னா பொண்டாட்டி கத்துறானா, அதனால நான் கிளம்புறேன், நீங்க வேற எங்கிட்டாவது பாத்துக்கோங்கன்ட்டான். இந்த நேரத்துல போய் கேட்டா எவனுமே வண்டி தர மாட்டேங்கிறான்.
ஆரம்ப எடுத்த உடனேயுமே தடங்கல், இப்படியே தடங்கள் ஆயிக்கிட்டே இருக்கு. இதுக்கப்புறமும் இந்த கல்யாணத்தை மேற்கொண்டு பண்ணணுமா?
உடனே நீ ஆரம்பிக்காத, உன் விளங்காத வாய வச்சுக்கிட்டு. இப்ப என்ன, மாமா வீட்டுல எத்தனை பேர் வராங்க? யார் வரா? உங்க மாமா, அத்தை, அப்புறம் உங்க பாட்டி, அவ்வளவுதான். நம்ம வீட்டுல 4 பேரு. ஆமாயா, சரி அவ்வளவுதானே. அவங்க 3 பேரும் அந்த ஸ்கூட்டியில வந்துடட்டும். நீங்களும் அம்மாவும் ஒரு ஸ்கூட்டியில போங்க, நானும் தங்கச்சியும் பைக்ல வந்துடுறோம், போதும் தானே? என்னதான் இருந்தாலும் மருமவளுக்கு பிடிச்ச மாதிரி சேலை எடுக்கணும், மருமவளையும் கூட்டிக்கிட்டுல போகணும். சரி அப்ப நீங்க 2 பேரும் ஸ்கூட்டியில போயிருங்க, நான் பைக் எடுத்துட்டு போய் சீதாவை கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன அப்படி பண்ணிக்குவோமா?
எடுத்ததுல இருந்து தடங்கள் தடங்கள் தடங்கள்னு எல்லா பக்கமும் ஆயிக்கிட்டு இருக்கு. மேற்கொண்டு நீங்க என்னமோ பண்றீங்க, பண்ணுங்க என்னமோ.
நீ உன் விளங்காத வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு ராத்தா, நாங்க போனை போட்டு சொல்றேன், கம்முன்னு இரு.
அப்பாடா, நான் கூட நினைச்சேன் நமக்கு ஆஃப் சரி கிடைக்காம கிடைக்காம போயிருமோ, நம்மளை கழட்டி விட்டுட்டு இது போயிருவாங்களோன்னு. இப்பதான் எனக்கு நிம்மதி ஆணுச்சு.
தெரியும்டி நீ யாரு என்னன்னு தெரியும்டி முட்டை போண்டா.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
மச்சான் சொல்றீங்க அப்படிங்களா? சரிங்க மச்சான், நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம். சரிங்க மச்சான். சரிங்க மச்சான். வச்சிடுறேங்க மச்சான்.
என்ன மாப்பிள்ள, தனபாலா கூப்பிட்டா?
ஆமாங்க அத்தை, சொன்ன இடத்துல காரு வெளியே போயிருச்சாமா, அதனால நம்ம எல்லாருக்கிட்டையுமே வண்டி இருக்குல்ல, வண்டியில போயிடலாம் அப்படின்றாரு. என்னங்க அத்தை, இப்ப நம்ம 3 பேரும் ஸ்கூட்டில போயிருவோமா?
சரிங்க மாப்பிள்ள.
அம்மா!
ஏய், என்னடி ஆச்சு?
ஏன் என்ன ஆச்சு மீனா?
ஐயோ, கண்ணாடி பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்க, அதை அப்படியே மேலே வச்சிடலான்ட்டு எடுத்து மேலே வச்சேன். ஐயோப்பா, கீழே விழுந்து காலை கிழிச்சிருச்சுங்க. அம்மா!
எங்கிட்டாவது போகும்போதுதான் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பியா? ஏன் அது கீழே இருந்தா ஆகாதுன்னுச்சா, இல்ல மேலதான் தூக்கி வைக்கிறேன்னு சொன்னுச்சா? ஏன் தான் இப்படி போற நேரத்துல இப்படி தடங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியல.
ஏன் மாப்பிள்ள கோவப்படுறீங்க? பொறுமையா இருங்க ஒரு நிமிஷம். ஏன்டி இந்த வேலை பாத்துக்கிட்டு இருக்க? ஏற்கனவே அங்க வண்டி வரலையா, அப்ப இதை கீழே போட்டு காலை கிழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்க. இப்ப என்ன பண்றது?
சரி எந்திரி, ஆஸ்பத்திரி கிளம்புவோம்.
இல்லைங்க, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒன்று வேணாம், நான் அப்புறமேட்டுக்கு எதுவும் பார்த்துக்கிறேன். நீங்கள் முதல்ல போயிட்டு வாங்க.
ஆமா, கால்ல ரத்தம் சொட்டு சொட்டு உன்னை விட்டுட்டு போக சொல்றியா?
இல்லைங்க, நான் ராசா வர சொல்லி ஆஸ்பத்திரி போய்க்கிறேன். நீங்கள் அம்மாவை கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்க.
உங்க அண்ணிக்கிட்ட பேசி அது இதுன்னு பண்ணி சம்மதிக்க வைக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்ப காலை போட்டு காலை கிழிச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க. இப்ப நீ வரலன்னா அதுக்கு வேற அவங்க ஆடுவாங்க.
சரி, அப்படின்னா சீதாவை கிளம்ப சொல்லி அவளுக்கு பிடிச்ச மாதிரி சேலையை எடுத்துட்டு வர சொல்லுங்க. சீதாம்மா, நீ ஏன் கிளம்பி அப்படியே போய் எடுத்துட்டு வந்துருமா, போ.
நானும் போலமா.
புரிஞ்சுக்கடி, என் காலை வேற அடிபட்டு கிடக்கு, இதுல நீ வேற, அப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
அதுக்குன்னு இப்படியே உன்னை விட்டுட்டு போக முடியுமா? அந்த தண்டசோறு எங்கிட்டு போய் தொலைஞ்சான்?
அதுவும் வீட்லயே தங்காது. அது எதுக்கு தான் வீட்டுல இருக்குன்னே தெரியல. காலை கிழிச்சிட்டு கிடக்குறா, ஒரு ஆஸ்பத்திரியும் கூட்டிட்டு போவான் வைப்பான், எங்கதான் போவான்னு தெரியல.
சரி மாப்பிள்ள, அவங்க வேற போன் அடிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல நம்ம இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராது. அவனுக்கு போனை போட்டு சொல்லி இவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போக சொல்லுவோம். நம்ம 3 பேரும் கிளம்பி போயிட்டு வருவோம்.
சீதா அப்படியே வாயை பார்த்துட்டு இருக்காம போய் கிளம்பு போ.
இங்க நீ அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காத, போ. தண்ணி ஊத்தி முதல்ல காலை கழுவு, மஞ்சள் எதுவும் வச்சு ஒரு கட்டை கட்டி விட்டு அப்புறமேட்டு கூட ஆஸ்பத்திரிக்கு போய்க்குவ.
எங்கிட்டு தான் போவான்னு தெரியல. இவனுக்கு முதல்ல ஒரு போனை பண்ணுவோம்.
ஆரம்பத்திலேயே இவ்வளோ தடங்கள் ஆகுது. சரி, ஜோசியக்காரர் தான் சொல்லியிருக்காருல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு. நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான். முதல்ல ஜாதகத்தை காணோம், வண்டி வரல, இவ காலை கிழிச்சிட்டு உக்காந்துருக்கா. இதுவே 3 சோதனை காட்டிருச்சு. பார்ப்போம் எப்படின்னு.
மடி, எதுவும் சொல்லுவாங்களா?
ஏமா?
இல்லை, நம்ம பாட்டுக்கு டிசியை வாங்கணும்னு வந்துட்டோம், அதான் எதுவும் சொல்லுவாங்களோ என்னமோன்னு.
நம்ம தான் இப்போ அந்த காலேஜில் கேட்டுட்டோம்லம்மா, அதான் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இந்த காலேஜில் சேர்க்கறதுக்கு எம்புட்டு காசு கட்டி எம்புட்டு அலைஞ்சி திரிஞ்சு சேர்த்தேன். இப்போ பார், ஒரு நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு.
விடுங்கம்மா, அதெல்லாம் முடிஞ்சது முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். எதுக்கு இப்போ மறுபடியும் அதை பற்றி பேசிக்கிட்டு?
Kavya,
Good afternoon sir.
Good afternoon. 2 வீக்ஸா mark sheet கொடுத்துட்டு இருக்கோம், வந்து வாங்க வேண்டியதானே? இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க? வீட்டுக்கு லெட்டர் அனுப்புனது ரிட்டர்ன் வந்துருச்சு.
இல்லை சார், இப்போ நாங்கள் வீடு காலி பண்ணிட்டோம்.
ஓ அப்படியா, சரி. உங்க அட்ரஸ ஆபீஸ் ரூம்ல கொடுத்துருங்கம்மா. அப்புறம் சைன் பண்ணி உங்களோட லெட்டரு அப்புறம் அந்த மார்க் ஷீட் எல்லாம் வாங்கிக்கோங்க.
சார், டிசி வாங்கணும், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
டிசி வாங்கணுமா? ஏன் என்னாச்சு?
இல்லை சார், அது
எல்லாம் கேள்விப்பட்டேன், கேள்விப்படாம இல்ல. இங்க வச்சு பேச வேணாம், உள்ள வாங்க.
ஓகே சார். ஏம்மா உள்ளே கூப்பிடுறாங்க, வாமா.
எனக்கு பயமா இருக்குடி.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க சார்.
தடவை உன்னோட பேப்பரை கரெக்ஷன் பண்ணும்போது ஸ்டாஃப்ஸே சொன்னாங்க, காவியா எப்பயும் ஒழுங்கா படிக்க மாட்டா, இப்ப ரொம்ப நல்லா படிச்சிருக்கா, 80% மேல எடுத்திருக்கா சார்னு. அவ்வளவு பெருமையா நினைச்சு அடுத்த நிமிஷமே உன்னை பத்தி எல்லாம் கேள்விப்பட்டேன். என்னம்மா உனக்கெல்லாம் அவசரம்? உனக்குன்னு இருக்கதா அவங்க மட்டும்தானே, அவங்கள இப்படி கஷ்டப்படுத்தி இருக்க?
அது மட்டும் இல்லாம ஒன்னால இப்ப வீடும் காலி பண்ணி போயிருக்கீங்க. இதெல்லாம் தேவையாமா? இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற ஊர் போய் வாழ்றது எம்பிட்டு கஷ்டம் தெரியுமா? உங்க இஷ்டத்துக்கு முடிவெடுப்பீங்க, பெத்தவங்க கஷ்டப்படணுமா?
ஏதோ சின்ன வயசுல அறியாம பண்ணிட்டாங்க, மன்னிச்சிருங்க ஐயா.
உங்களை மாதிரி பெத்தவங்க இருக்கிறதுனாலதான் இப்படி புள்ளைங்க வந்துட்டு பேச்சு கேட்காம உருப்படாம இருக்கிறது. அப்பயே தட்டி கேட்டு அடிச்சு உதச்சு வெளியே துரத்துனீங்கன்னா உங்க கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
அதுக்குன்னு எனக்கு இருக்கிறது அவ ஒருத்தி தானே சார், எப்படி சார் துரத்தி விட முடியும்?
சரி, உங்க வருத்தமே எனக்கு புரியுது. என்ன பண்ணுவீங்க? இப்ப எந்த ஊர்ல தான் இருக்கீங்க?
இல்லைங்க ஐயா, நாங்கள் எந்த ஊருக்கு போகிறோன்னு உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இருக்கிற இடத்துலையும் எங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க ஐயா. அதனால எங்களை எங்கே போகிறோம் எங்கள் ஊரில் இருக்கோன்னெலாம் கேட்காதீங்க ஐயா.
சரிம்மா, உங்களை பத்தி நான் எதுவும் கேட்கல. சரி, தங்க வைக்கலாம் இப்ப என்ன பண்றீங்க? எனக்கு உங்களை நினைச்சா ரொம்ப பாவமா இருக்குது.
நாங்கள் இருக்க ஊரில் ஊர் தலைவர் வீட்டில் தான் பண்ணைக்கு இருக்கோம் ஐயா. அங்கே ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு அப்படியே அவங்களே வீடு வாசலாம் கொடுத்துருக்காங்க, அதில் தான் தங்கிட்டு இருக்கிறான்.
மொத்தத்துல பாதுகாப்பா இருக்கீங்க தானே? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்லைங்க ஐயா, இப்போல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா.
இனிமேலாவது ஒழுங்கா அம்மா பேச்சு கேட்டு இருக்கணும், சரியா? இப்ப போற இடத்துல படிக்க போறியா இல்ல என்ன பண்ண போற?
ஊர் தலைவர் அங்கே காலேஜில் கேட்டிருக்காரு சார். அதனால அங்கேயே எனக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டிசி வாங்கிட்டு வந்து சேர சொன்னாங்க. அதான் டிசி வாங்கிட்டு போகலான்னு வந்தோம்.
சரிம்மா, எப்படியோ இனிமே எந்த தப்பு தண்டாவும் இல்லாம படிச்சு பெரிய ஆளாகணும், சரியா? அம்மாவை நல்லா பாத்துக்கணும். கல்யாணமே உனக்கு ஆசை வந்தாலும் அம்மா கிட்ட சொல்லணும். அவங்க நல்லது கெட்டது பார்த்து பண்ணுவாங்க. உன் இஷ்டத்துக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது.
Okay sir.
பரவாயில்ல, இங்க படிச்சு இவ்வளோ 80% மார்க் எடுத்திருக்க. அந்த மாதிரி போற இடத்துலயும் நம்ம காலேஜ் பேரை காப்பாற்றணும். நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும். எந்த ஹெல்ப்பா இருந்தாலும் என்கிட்ட கேளு, என்னால முடிஞ்ச உதவியை உனக்கு நான் பண்றேன். ஓகேவா?
Okay sir.
சரி, ஆஃபீஸ் ரூம் வாங்க, டிசி வாங்கி தரேன். அப்புறம் என்னோட கார்டு கொடுக்குறேன், நீ அதில் எனக்கு ஃபோன் பண்ணு. ஏதாவது டவுட்னாலும் சரி, ஏதாவது ஹெல்ப்னாலும் சரி, நான் பண்ணுறேன்.
Okay sir.
சரி வாங்கம்மா, ஆஃபீஸ் ரூம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் ஸ்ரீ சாய், இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் செல்வா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.